காய்கறிகளையும் கீரைகளையும் பழங்களையும் எப்படி சாப்பிட வேண்டும்? அதான முக்கியம். விதையை மட்டும் விதைச்சா போதுமா? அறுவடை செஞ்சா போதுமா? அடுத்து அறுவடை செஞ்சதை நாம சாப்பிட போறோம். எப்படி சாப்பிடணும், ஏன் சாப்பிடணும், எந்த விதத்துல சாப்பிடணும், ஆக மொத்தத்துல சாப்பிடணும் இல்லையா? சாப்பிடணுமா வேண்டாமா? ரைட். அந்த டாபிக்கை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். உணவே மருந்து. இந்த உணவே மருந்து, உணவே மருந்துங்கிற அந்த வார்த்தை உண்மையா பொய்யா? கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். ரைட்டுங்களா? சும்மா புடிச்ச புள்ளையார் மாதிரி உட்காரக்கூடாது. எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கணுமோ அந்த அளவுக்கு ரிலாக்ஸா இருக்கணும். இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். உங்களுடைய கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். ரைட்டுங்களா? உணவே மருந்து, இது உண்மையா பொய்யா? உண்மை என்று சொல்பவர்கள் மட்டும் கையை தூக்கவும். மாற்று கருத்து இல்லை. இல்ல மாற்று கருத்து இருக்கா? ரைட். அப்போ இங்க வந்திருக்கவங்க எத்தனை பேர் குறைபாடு உள்ளவர்களாக இருக்கீங்க? நோயாளிகள், நான் ஒரு மருத்துவத்திற்காக சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் இந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கீங்க? இப்ப கையை தூக்குங்க பார்ப்போம். பாதி பேர் தூக்கலாமா வேண்டாமா? நிச்சயமா யாரும் ஆரோக்கியமா இருக்க மாட்டேங்க, நல்லாவே தெரியுது. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, நான் முழு ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் எந்தவித மருந்து மாத்திரையும் இல்லாமல் முழு ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று இருப்பவர்கள் மட்டும் கையை தூக்கவும். பார்த்துக்கங்க. மத்தவங்க எல்லாம் சரி. இப்போ நோயாளிகளாக இருக்கிறோம், குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறோம் என்பவர்கள் மட்டும் கையை தூக்குங்க பார்ப்போம். அது ரெண்டுமே இல்லைன்னா என்னையா வாழ்ந்து பிரயோஜனம்? ஒண்ணு அப்படி இருக்கணும், இல்லைன்னா இப்படி இருக்கணும். ரெண்டுமே இல்லைன்னா எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறது நம்மள? அப்போ எல்லாரும் நிச்சயமாக வீட்டுக்கு ஒருவர் குறைபாடு உள்ளவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நோயாளிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், சர்க்கரை குறைபாடு உள்ளவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள், உயர் ரத்த அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதுவுமே இல்லைன்னா மலச்சிக்கலினால் அவஸ்தைப்பட்டு கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு சில ஜென்மங்கள் இருக்கு, 2 ஸ்பூன் கடுக்கா பொடியை போட்டு மலம் போகாம உட்கார்ந்துருக்கும். பார்த்திருக்கோமா? கேட்டா என்ன சொல்லுவாங்க? நான் சாப்பிடாத கடுக்கா பொடியா? அது அரை கிராம் சாப்பிட்டாலே பிச்சுக்கிட்டு போகக்கூடிய கடுக்கா பொடிய இது எவ்வளவு போட்டு சாப்பிடுவா?
2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டும் கடுக்காய் பொடி சாப்பிட்டும் மலம் கழியவில்லை என்றால் அவன் குறைகள் எல்லாம் எங்க சொல்லுவான்? கடுக்காய் பொடி சரியில்லை சார், அன்னைக்கு கொடுத்த கடுக்காய் பொடி நல்லா போச்சு சார், இன்னைக்கு வர்ற கடுக்காய் பொடி எல்லாம் வீரியம் இல்லை சார்ன்றுவான். அவன் உடம்புல இருக்கக்கூடிய குறைபாடை பத்தி அவன் என்ன செய்ய மாட்டா? பேசவே மாட்டா, ஒத்துக்கிறவே மாட்டா. அப்ப நிச்சயமாக ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டிலையும் குறைபாடு உள்ளவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல உணவே மருந்துங்கிற அந்த வார்த்தை ஏன் பொய்யாக மாறியது? நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த உணவு தானே உங்களுக்கு மருந்தாக மாறிக்கொண்டிருக்கணும். பிறந்ததுல இருந்து இப்ப வரை நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான உணவை மட்டும்தானே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். யாராவது சொல்லுங்க, நான் பிடிக்காத உணவைத்தான் சாப்பிடுறேன்னு சொல்லி யாராவது கை தூக்குங்க பார்ப்போம். அப்போ நீங்க உங்களுக்கு பிடித்தமான உணவை மட்டும் சாப்பிட்டுக் கொண்டே இருக்கும் பட்சத்தில் ஏன் நோயாளிகளாக மாறுகிறீர்கள்? உங்களுக்கு பிடிச்ச உணவை சாப்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்க தான் ஆரோக்கியமா இருக்கணும், உண்மையா இல்லையா? அப்போ உங்களுக்கு பிடிச்ச உணவவே சாப்பிட்டு இன்றைக்கு நோயாளிகளாக இருக்கிறீர்கள் என்றால் முன்னோர்கள் சொன்ன அந்த வார்த்தை உணவே மருந்துங்கிற அந்த வார்த்தை உண்மையாக இருக்கிறதா பொய்யாக இருக்கிறதா? குழப்பமா வருது இல்ல? முன்னோர் சொல்லும் மூத்தோர் வாக்கும் ஒரு பொழுதும் பொய்யாகாது இல்லைங்களா? முன்னோர்கள் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அனுபவித்து ஆராய்ந்து அதனுடைய பலனை உணர்ந்து நம்மளுடைய சந்ததிகளுக்கு இதனை கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு உயரிய சிந்தனையோடு எளிய நடையில் பழமொழி வடிவத்தில் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அதுதான் உணவே மருந்து. நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற உணவு இன்றைக்கு பலவிதமான நோய்களுக்கு காரணமாக அமைகிறது. நோய்கள் வருவதற்கு மூல காரணமே எது? உணவுதான் சார். உணவை மாற்றினால் உடலை மாற்றம் செய்ய முடியும். உணவை மாற்றினால் உலகத்தை மாற்றம் செய்ய முடியும். உணவை மாற்றாமல் எந்த ஒரு குறைபாட்டையும் என்ன செய்ய முடியாது? தீர்க்க முடியாது. அப்போ உணவே மருந்து. எப்படி உணவை மருந்தாக மாற்றிக்கொள்வது? எப்படி மாத்தலாம்? எப்படி மாத்தலாம்? உணவை மருந்தாக மாற்றுவதற்கு முன்பு ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். யாரெல்லாம் நான் ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், மருத்துவமனைக்கு செல்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எத்தனை பேர்?
அதுக்கு மட்டும் ரெண்டு கையை தூக்குவாங்க இல்லையா? அப்ப நாலே நாலு விஷயத்தை மட்டும் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். காலார நடத்தல், கண்ணார உறங்குதல், வயிறார சாப்பிடுதல். கண்ணார காலார நடத்தல், கண்ணார உறங்குதல், வயிறார, அதுக்கடுத்து வாயால சிரித்தல். இந்த நான்கு விஷயத்தை ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். எத்தனை பேரு காலார நடக்கிறீங்க? காலார எத்தனை பேர் நடந்துகிட்டு இருக்கீங்க? நோய் குணமாயிருக்கா? நமக்கு சின்ன பிள்ளையில நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருந்த கிரவுண்ட்ல நம்ம பார்த்திருப்போம், ஒரு அங்கிள் நடந்து போய்கிட்டே இருப்பாரு தொப்பைக்காக. நாம வளர்ந்து வளர்ந்து நம்ம வளர்ந்துகிட்டே இருப்போம், அவருடைய தொப்பையும் அதிகரித்து கொண்டேதான் இருக்கும், ஆனால் நடந்து கொண்டுதான் இருப்பார் இல்லையா? அப்ப நடைப்பயிற்சி என்பது ஒரு அற்புதமான ஒரு கலை. எந்தெந்த குறைபாடுகளுக்கு எப்படி நடக்க வேண்டும் என்று இந்த அறிவியலே சொல்லப்பட்டிருக்கிறது. சர்க்கரை குறைபாடு உள்ளவர்கள் எப்படி நடக்க வேண்டும், இருதயம் சார்ந்த குறைபாடு உள்ளவர்கள் எப்படி நடக்க வேண்டும், பொதுவான ஆரோக்கியத்திற்கு எப்படி நடக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நடைப்பயிற்சியும் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மாறாக நாம் என்ன செய்கிறோம்? நடக்கிறோம், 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 நடந்து கொண்டேதான் இருக்கிறோம், எந்த பலனும் கிடையாது. காலார நடத்தல் என்று சொன்னால் வெறுங்காலோடு நடத்தல் என்பதுதான் சிறப்பு. எத்தனை பேரு காலையில நடக்கக்கூடிய பயிற்சி வெறுங்காலோடு நடந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுங்க பார்ப்போம். அவர்களுக்கு மட்டுமே ஒரு கைதட்டுதல். உண்மையிலேயே வெறுங்காலோடு நடத்தல், காலார நடத்தல் என்பது வெறுங்காலோடு நடத்தல். ஒரு சிகிச்சைக்காக ஒரு மருத்துவரை பார்த்து சொன்ன உடனே டாக்டர் சொல்லுவாரு, நீங்க காலையில காலையில வாக்கிங் போங்கன்னு சொன்ன உடனே நம்மால் நேரம் எங்க போவான்? கிளினிக்கை விட்டு வெளியே வந்த உடனே நேரா ஷூ கடைக்கு போவா, ஒரு ஷூவை வாங்குவா, அதை எடுத்து மாட்டிக்கிட்டு வீட்டுக்காரன் மட்டும் சொல்லுவா, நான் காலையில இருந்து வாக்கிங் போக போறேன், 5 மணிக்கு எழுப்பி விடும்பா. அந்த வீட்டுக்காரன் 5 மணிக்கு எழுப்பி விட்ட உடனே நல்ல ஷூவை மாட்டிக்கிட்டு இங்க இருந்து அரை கிலோமீட்டர் கூட இருக்காது கிரவுண்டு, அதுல எதுக்கு போவா? அதுல டூ வீலர் எடுத்துக்கிட்டு நேரா அங்க போவான். இதுக்கு முன்னாடி அவன் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் அங்க வாக்கிங் போயிட்டு இவனை கூட்டு இருந்திருப்பாங்க, வந்திருக்கவே மாட்டான். இப்ப வந்த உடனே வா வா வான்னு சொல்லி கூப்பிட்டு நேரா எங்க போய் நிக்க அந்த குறுப்பு டீ கடையில. அதுக்கு முன்னாடி ஒரு 10 சூப்பு வச்சிருப்பாங்க, இங்கிட்டு சுண்டல் வச்சிருப்பாங்க, இங்கிட்டு டீ கடை வச்சிருப்பாங்க. இன்னைக்கு நீ தான் மாப்பிள்ள ஸ்பான்சரு, ஏன்னா முதல் டைம் வாக்கிங் வரையில வா சொல்லி எல்லாத்தையும் கூட்டு போய் கிரவுண்ட்ல போய் நின்னுக்கிட்டு எல்லாத்தையும் தின்னுட்டு அப்படியே வாக்கிங் நடக்கும் போது அவங்களுடைய சிந்தனைகள் எல்லாம் தன்னுடைய உடலை சார்ந்து பேசுவாங்க நினைக்கிறீங்களா?
உலக விஷயத்தெல்லாம் பேசுவாங்க, அரசியல் எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் பேசி முடிச்சு வெளியில வந்த உடனே மறுபடியும் ஒரு சுண்டலையோ ஒரு சூப்பையும் குடிச்சு நேர பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு போவான். இப்படி வாழ்நாள் முழுவதும் நடந்து கொண்டிருந்தால் 1% கூட பலன் கிடைக்காது. காலார நடத்தல் என்று சொன்னால் வெறுங்காலோடு நடக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. வயிறார சாப்பிடுதல். எத்தனை பேர் வயிறார சாப்பிடுறோம்? ஒரு சில பேர்த்துக்கு வயிறா வண்ணாந்தாலியும் தெரியாது, ரைட்டுங்களா? சாப்பாடை தவிர நொறுங்கு நொறுங்கு தின்னுகிட்டே இருக்கும். எங்க ஒளிச்சு வச்சாலும் தின்னுகிட்டே தான் இருக்கும். அப்ப வயிறார சாப்பிடுதல் என்பது தன்னுடைய வயிறுக்கு, தன்னுடைய உடலுக்கு எந்த உணவு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதை தெரிந்து முறைப்படி சமைத்து அளவறிந்து முறையறிந்து தேவையறிந்து உண்ணக்கூடிய மனிதன் என்பது இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சொற்பமாகத்தான் இருக்கிறது. அப்ப வயிறார சாப்பிடக்கூடிய கலையை ஒருவன் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு விஷயம். மூன்றாவது, கண்ணார உறங்குதல். தூங்கணும். எப்ப தூங்கணும்? எப்ப தூங்கணும்? தூக்கம் வர்றப்ப இரவு. மனிதனுடைய தூக்கம் என்பது சூரியன் மறைந்ததுக்கு பின்பு தூங்க வேண்டும். ஆனா நாம அப்புறமேல என்ன செய்வோம்? வேலையே செய்வோம். இரவு நேரத்துல விழித்து விழித்து கண்கள் எல்லாம் பாதிக்கப்படும் பொழுது உடல் உள் உறுப்புகளினுடைய செயல்பாடுகள் எல்லாம் முரண்பட ஆரம்பிக்கும். தூக்கமின்மை குறைபாடுதான் அனைத்து நோய்களுக்கும் முக்கிய காரணமாகவே அமைந்து கொண்டிருக்கிறது. அப்ப கண்ணார உறங்குதல் என்பது ஒவ்வொரு வயது உள்ளவர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தூக்கம் தூங்க வேண்டும் என்று இந்த அறிவியல் சொல்கிறது. அப்ப குறைந்தபட்சம் பள்ளி செல்லக்கூடிய குழந்தைகள் 10 மணி நேரமாவது உறங்க வேண்டும். 15 வயசுல இருந்து 40 வயது இருப்பவர்கள் ஒரு 6 மணி நேரமாவது உறங்க வேண்டும். 40 வயதுல இருந்து 60 வயது உள்ளவர்கள் ஒரு 8 மணி நேரம் உறங்க வேண்டும். 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அதிகபட்சம் 10 மணி நேரமாவது ஒரு நாளைக்கு உறங்க வேண்டும். இந்த அளவுக்கு உறக்கம் என்று ஒரு மனிதனுக்கு இருந்தால் மட்டும்தான், ஏனென்றால் உறங்கும் பொழுதுதான் அன்றைக்கு உங்கள் உடல் தேய்மானம் அடையக்கூடிய செயல்களை எல்லாம் என்ன செய்ய, தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயலை செய்யக்கூடியது தூக்கம். ஆனா நம்ம ஆளுங்க தூங்க சொன்னா என்ன செய்வா? லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பெட்ஷீட் உள்ள பொத்திக்கிட்டு என்ன நோண்டிக்கிட்டு இருப்பா? செல்போனை நோண்டிக்கிட்டு உட்கார்ந்து இருப்பா. தூக்கம், கண்ணார உறங்குதல். நான்காவது வாயால சிரித்தல். எத்தனை பேர் சிரிக்கிறீங்க?
வாயால சிரித்தல் என்பது வெறும் வாய் விட்டு சிரித்தல் கிடையாது. வயிறு வலிக்க சிரிக்க வேண்டும், கண்ணுல கண்ணீர் வரும் வரை சிரிக்க வேண்டும். இதற்கு மேல என்னால சிரிக்க முடியாது சாமி என்று சொல்லி ஒரு அலுப்பு தட்டக்கூடிய அளவுக்கு சிரிக்க வேண்டும். இங்கே வந்திருப்பவர்கள் மனசை தொட்டு சொல்லுங்க, எத்தனை பேரு கண்ணுல கண்ணீர் வரும் வரை, வயிறு வலிக்கும் வரை, வாயெல்லாம் வலிக்கும் வரை சிரித்த நாட்கள் எத்தனை? வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்களா இல்லையா? அப்ப வாய் விட்டு குடும்பத்தோட சிரிக்க மாட்டானாமா? கிரவுண்ட்ல ஒரு குரூப்பை பார்த்தா தெரியும். கிரவுண்டுக்கு போன உடனே ஒரு குரூப் என்ன செய்யும்? கையெல்லாம் கோர்த்துக்கிட்டு வானத்தை பார்த்து சிரிப்பான். என்னையா பண்றேன் கேட்டா, நாங்க லாஃபிங் தெரப்பி பண்றோம்பா. ஏன்டா உன் குடும்பத்தோட சிரிக்கணும்னா அந்த மூஞ்சியை பார்த்தா தான் சிரிப்பே வரமாட்டேது, அதனாலதான் இங்க வந்தேன்பா. அப்ப சிரிக்க வேண்டும், சிரிக்கணும், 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 நல்லா சிரிக்கணும். வாய் விட்டு சிரித்தால் மட்டும்தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா ஹார்மோன்ஸ் என்ன செய்யும்? நன்றாக சுரக்க ஆரம்பித்து எல்லா உறுப்புகளுக்கும் செயல்பாடுகளை அதிகரிக்க செய்யும். அப்ப இன்றைக்கு இந்த வேலூர்ல நீங்க கேட்டுக்கொண்டவர்கள் இன்றையில இருந்து வாய் விட்டு சிரிக்க வேண்டும், வயிறு வலிக்க சிரிக்க வேண்டும், கண்ணுல கண்ணீர் வரும் வரை சிரிக்க வேண்டும்.
பைத்தியக்காரன்னு சொல்லிடுவாங்க.
சிரிக்க போற அடுத்தவங்களுக்காக வாழ போறீங்களா, உங்களுக்கு நீங்களா வாழ போறீங்களா? அப்ப வீட்டுக்கு போங்க. இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு இரவு 8 மணிக்கு இரவு வேளை உணவை முடித்ததுக்கு பின்பு வீட்டுக்காரரும் வீட்டுக்கார அம்மாவும் குழந்தைகளும் உட்கார்ந்து லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய ஜன்னல் எல்லாம் இழுத்து முடிச்சு அடைச்சிட்டு லைட்டை ஆஃப் பண்ணி உட்காந்துடணும். உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இப்ப சிரிக்கணும். சத்தியமா சிரிப்பு வராது. வெளிச்சத்துல பார்த்தாலே சிரிப்பு வராது. இதுல லைட்டை வேற ஆஃப் பண்ணிட்டு உட்கார்ந்து சிரிப்பு வருமா? சிரிக்கணும். இப்ப சிரிக்கணும். எப்படி சிரிக்கிறது? எப்படி சிரிக்கிறது? கிச்சு கிச்சு மூட்டி விளையாட வேண்டும். என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? யார? யார்கிட்ட? அவங்க உங்க வீட்டுக்காரமாவோ அவங்க அவங்க கிச்சு கிச்சு மூட்டணும். அவங்க குழந்தைகளுக்கு பேரண்ட்ஸ் கிச்சு கிச்சு மூட்டணும். கலந்து கல்யாணம் ஆகாதவங்க தாய் தந்தையரோடு உட்கார்ந்து என்ன செய்யணும்? கிச்சு கிச்சு மூட்டணும். ஒரு சில ஜென்மம் இருக்கு, நீ என்ன வேணா கிச்சு கிச்சு மூட்டிக்க. அந்த லிஸ்ட் எல்லாம் என்ன செய்யக்கூடாது? தூக்கி வெளியே தூக்கி போட்டணும். அது எரும மாடு முதல தோல், அது எவ்வளவு சொன்னாலும் அந்த உணர்ச்சியே இருக்காது. இன்னைக்கு செய்யுங்க சார், வாய் விட்டு சிரிங்க, வயிறு வலிக்க சிரிங்க, கண்ணுல கண்ணீர் வர சிரிங்க. உங்க குடும்பத்தாரோடு உட்கார்ந்து இன்னைக்கு நல்லா கிச்சு கிச்சு மூட்டி விளையாண்டு பாருங்க. அப்பொழுதுதான் தெரியும், என்னுடைய குழந்தை இப்படியெல்லாம் சிரிப்பாளா, என்னுடைய துணைவியார் இப்படியெல்லாம் சிரிப்பாங்களா, என்னுடைய கணவன் இப்படியெல்லாம் சிரிப்பானா என்று என்றைக்கு தெரியும்?
இன்னைக்கு தெரியும், நல்லா வயிறு வலிக்க சிரிச்சு கண்ணுல தண்ணீர் வர மாதிரி சிரிச்சு அப்படியே அப்பாடான்னு படுத்துருங்க. காலையில எந்திரிக்கும் பொழுது இத்தனை நாளும் தூங்கி எந்திரிச்சதுக்கும் இப்ப தூங்கி எந்திரிக்கிறதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கும். அப்போ ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா 4 விஷயங்களை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். ஒன்று, காலார நடத்தல், கண்ணார உறங்குதல், வயிறார சாப்பிடுதல், வாயால சிரித்தல். இந்த நான்கையும் கடைபிடித்ததுக்கு பின்புதான் உணவு முறைக்கு நாம வர வேண்டும்.